Hey guys, welcome back to my channel. நீங்கள் என் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா kindly subscribe and like பண்ணுங்கள். Okay, today we are going to prepare chow chow chutney. Easy recipe and very healthy, and introducing our chow chow. First step, onion, tomato and chow chow மூணுத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். And then we'll start. கடாயில் வந்து two tablespoons of ஆயிலை நம்ம ஆட் பண்ணிவிட்டு அண்ட் கொஞ்சம் 1 டேபிள் ஸ்பூன்ஸ் ஆஃப் உளுந்தாலையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தென் நான் 1 மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தென் 1 ரெட் சில்லி, ஸ்பைஸ் லெவலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெட் சில்லியை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கிட்டேன். அண்ட் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம சாட்டே பண்ண ஆரம்பிச்சிடலாம். So next hero entry chow chow. சவ் சவ்வை ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு 5 மினிட்ஸ்க்கு நம்ம வந்து சாட்டே பண்ணணும் நல்லா. So yeah, after 5 minutes chow chow நல்லாவே வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இது மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அண்ட் மேக் ஷியூர் ரொம்ப சூடாக நம்ம வந்து அரைக்காதீங்க. இப்போ நம்ம டெம்பரிங் பண்ணிடலாம். கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா அண்ட் கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து டெம்பரிங்க்கு நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ மிக்ஸி ஜாரில் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அண்ட் சால்ட்டு கொஞ்சம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். And yeah, chutney is ready. So yeah, our chow chow chutney is ready. ரொம்பவே ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான சட்னி இது. You all should try it. இதை நான் வந்து தோசைக்கு வச்சு சாப்பிட்டேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு let me know in the comments box. Next வீடியோவில் I will meet you guys. Thanks for watching. Bye bye.